ரிஷபராசி அன்பர்களுக்கு எப்பேற்பட்ட மேன்மைகள் அளிக்க போகுதுன்றத இந்த காணொலியில தெளிவா விவரமா நம்ம பார்க்கலாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கங்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க அப்பதான் அடுத்தடுத்து காணொளிகள் காணொலிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும் ரிஷபராசி அன்பர்களே உங்களுடைய ராசிக்கு இந்த மாதம் தொடங்கும் பொழுது கிரக அமைவுகள் எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு ஏழாம் வீட்டில சூரிய பகவானும் அதே வீட்டில புதனும் பிளஸ் சந்திரனும் இருக்கக்கூடிய நிலை அடுத்தது பாத்தீங்கன்னா உங்களுக்கு மூன்றாம் வீட்டில செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் வீட்டில் இருக்க அதிபதி செவ்வாய் பகவான் மூன்றாம் வீட்டில நின்று பிளஸ் உங்களுக்கு ஐந்தாம் வீட்டில கேதுவும் பதினொன்று லாபஸ்தானத்துல ராகு பகவானு நிற்கக்கூடிய அமைவு வருட கோள்களில் ராகு கேது இப்படி இருக்கும் பொழுது குரு பகவான் உங்களுடைய ராசியிலே இருக்காரு அதுலேயும் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் வீட்டில சனி பகவான் தீர்க்கமான இருக்கிறார் சுக்கரன் வந்து பாத்தீங்கன்னா தனுசு ராசியில இருப்பாரு அப்புறம் அவர் மீண்டும் வந்து பாத்தீங்கன்னா மகரத்துக்கு பயிற்சி ஆகக்கூடிய அமைவு மட்டும் இல்லாம சூரிய பகவானும் பதினைந்தாம் தேதிக்கு மேல ஆட்டோமேட்டிக்காவே இவர் தனுசுக்கு போயிடுவார் அப்போ இந்த அமைவுகள் எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா இது ஒரு ஃபர்ஸ்ட் கிளாஸான ஒரு அமைப்புன்னு சொல்லலாம் ஏன்னா இந்த மாதம் உங்களுக்கு ரொம்ப ஒரு ஹைலைட்டா இருக்குன்னு நான் சொல்லுவேன் எப்படின்னா உங்களுடைய ராசியிலேயே குரு இருக்கிறது உங்களுடைய ராசிக்கு அவர் லாபஸ்தானாதிபதி பிளஸ் அஷ்டமாதிபதி லக்னத்துல உங்களுடைய ராசியில் இருக்காரு குரு பார்வை ஏழாம் வீட்டில் டைரக்டா விழும் அப்ப அந்த இடத்துல யார் இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு நாலாம் வீட்டிற்கு அதிபதி அந்த இடத்துல இருக்கிறார் அப்ப நாலாம் வீட்டிற்கு அதிபதி சூரிய பகவான் ஏழாம் வீட்டில் நின்று இருவரும் நேர்கோட்டில் நூத்தி எண்பது டிகிரியில அவங்க ரெண்டு பேர் பார்த்தால் அந்த இடத்துல சிவராஜ் யோகா அமைப்பு உருவாகும் இப்பேற்பட்ட ஏற்பட்ட அமைவு உருவாகும் பொழுது இந்த மாதம் தொடக்கத்திலிருந்து பதினாறாம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த அமைவு பதினஞ்சாம் தேதி வரைக்கும் இந்த அமைவு இருக்கும் இது ஒரு டாப் பொசிஷன்ல ஒர்க் அவுட் ஆகும் எப்படின்னா நாலாம் வீடுன்றது ஒருத்தருடைய அந்தஸ்து மரியாதை கௌரவம் மண்டி வாகனங்கள் நகை நெட்டு அது மட்டும் இல்லாம உங்களுக்கு பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பூமி சார்ந்த விஷயங்கள் மட்டும் இல்லாமல் வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நிறைய பேர் வீடு கட்டுறதுக்கு முயற்சிகள் எடுக்கக்கூடிய அமைப்புகள் உண்டாயிடும் கிட்டத்தட்ட இதில் இருபது இருபத்தி அஞ்சு பர்சன்ட் பேருக்கு வந்து பூமி வாங்கக்கூடிய அமைப்புகளை அழகாக உருவாகிடும் இதுல நாலாம் வீடு வண்டி வாகனங்கள் சார்ந்த விஷயங்கள் கம்பல்சரி இதுல பாத்தீங்கன்னா இந்த வண்டி வாகனம் இல்லைன்னா வீடு இல்லைன்னா பூமி சார்ந்த விஷயம் இது எல்லாத்தையும் தாண்டி இல்லைன்னா நகை ஆபரண விஷயங்கள் சார்ந்தது இந்த வாய்ப்புகள் அளிக்கக்கூடிய இடம்தான் இந்த நாலாம் பாவம் சூரிய பகவான் இதுல உங்களுக்கு தாய் தாய் வழி ஆரோக்கியம் உறவு முறை இது எல்லாத்தையும் அந்த இடத்துல குறிக்கும் அப்போ அம்மாவுக்கு தீராத வியாதியோ பிரச்சனையோ ஏதோ ஒண்ணு இருந்தாலும் ரொம்ப நாளா அதை சார்ந்த பாதிப்புகள் அடைஞ்சிக்கிட்டு இருந்தாலும் அந்த பிரச்சனையிலிருந்து மீண்டு வரக்கூடிய ஒரு தருணமா இது இருக்கும் உண்மையிலேயே ரிஷபராசி அன்பர்கள் சங்கடங்கள் பார்க்காம வாழ்க்கையில உங்களுடைய வாழ்க்கையில இருக்கிற நல்ல விஷயங்களோட எடுத்து எடுத்து ஓரமா வச்சுட்டு உங்களுடைய பெத்தவங்க உங்களோட பிறந்தவங்களுடைய பாதிப்புகளை இப்படி நிறைய விஷயங்களுக்காக ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான பாரங்களை சுமந்து நிற்கிறவங்க தான் ரிஷபராசி அன்பர்கள் இன்னைக்கு நீங்க நிறைய விஷயங்களை விட்டு கொடுத்து உங்களுக்கு கிடைக்க வேண்டிய ஆப்பர்ச்சுனிட்டிய மத்தவங்களுக்கு கொடுத்துட்டு வெளியில வந்தவங்க பலர் இதுல அவங்களுக்கு தான் நீங்க விட்டு கொடுத்தீங்கன்னு கூட அவங்களுக்கு தெரியாது அந்த அளவுக்கு பெருந்தன்மையோட வந்த அந்த குணமும் அந்த மனமும் இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு இயற்கையாகவே உண்டு அப்படி நிறைய சுமைகளோட வந்த உங்களுக்கு அந்த சுமைகள் திடீர்னுட்டு உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மனநிறைவை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமா இது இருக்கும் ரொம்ப நாளா நான் வேலை செஞ்சுட்டு இருக்கேன் எனக்கு பெருமெண்ட்டும் இல்லை ப்ரமோஷனும் இல்லை சம்பாதிக்கிற மிச்ச வைக்கவும் முடியல ரொம்ப சிரமங்களை சந்திச்சிட்டு இருக்கீங்க நினைச்சீங்கன்னா கண்டிப்பா இந்த நேரத்துல உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும் ப்ரமோஷன் கிடைக்கும் அரசு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு ஒரு ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய ஒரு காலம் சிலர் அவார்டு வாங்குற அளவுக்கு எல்லாமே ஒரு ரெக்கார்டை உண்டாக்கிடுவீங்க ஒரு நல்ல ஒரு பெரிய லெவலில் ஒரு நேம் உருவாக்கிடுவீங்க இன்னும் டெம்பரவரியா இருக்கிறவங்க பர்மென்ட் ஆகக்கூடிய ஒரு காலமா இது இருக்கும் அதனால இந்த தருணத்தை நீங்க கொஞ்சம் இறங்கி சில விஷயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பா நீங்க இருக்கிற இடத்துல இருந்து அப்படியே ஜம்பை அழகா மேலே போகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருப்பீங்க இன்னும் சிலர் எனக்கு இருந்த வேலையே போயிடுச்சுங்க வேலை கிடைக்குமான்னு குழப்பத்தில் இருக்கிறேன் அப்படின்னு நினைச்சிங்கன்னா கண்டிப்பா இந்த பதினஞ்சாம் தேதி வரைக்கும் உங்களுடைய முயற்சிகளை ஸ்ட்ராங்கா எடுக்க கண்டிப்பா சொல்ற ஒரு நல்ல கிளாரிட்டி உங்களுக்கு கிடைச்சிடும் தொழில் ரீதியில ரிஷபராசி அன்பர்கள் நம்பிக்கை துரோகங்களை சந்திச்சு நீங்க போட்ட எஸ்டிமேட்டுகள் நீங்குலேஷன் நீங்க வழிகாட்டவங்க வாழ்க்கையில அதாவது உங்களுடைய நிலை எப்படி இருக்கோ தெரியாது ஆனா ஒரு வாக்கு கொடுத்துட்டீங்கன்னா அந்த வாக்குக்காக எவ்வளவு தூரம் வேணாலும் ரிஸ்க் எடுத்து அதை முடிச்சு கொடுப்பீங்க அப்பேற்பட்ட உங்களுடைய வாழ்க்கையில கடந்த குறிப்பிட்ட காலகட்டங்களில் எடுத்த ரிஸ்க் எல்லாமே எப்படி ஆயிடுச்சுன்னா தோல்விகளை சந்திக்கக்கூடிய நிலைமை என்ன ரிஸ்க் எடுத்தாலும் ஏதோ ஒன்று உங்களையும் தாண்டி உங்களுடைய வளர்ச்சியை பிரேக் பண்ணால் எப்படி இருக்குமோ அப்படி சில சரிவுகளை சந்திக்கக்கூடிய நிலைமைக்கு நீங்க ஆளாயிட்டீங்க இதனால சில மன உளைச்சல் தொழில் ரீதியில கடன் வாங்கி தொழில் அடுத்த கடத்தை கொண்டு போகக்கூடிய நிலைமை இதனால வாங்குற இடத்துல கொடுக்கிற இடத்துல எங்க நம்ம அந்தஸ்து கௌரிய கௌரவம் பறி போயிடுவோம்ன்ற அளவுக்கு ஒரு குழப்பம் அப்போ இந்த நிலை மாறுமான்ற எதிர்பார்ப்பில் இருந்த உங்களுக்கு இந்த அமைப்பு இந்த இடத்துல உருவாகக்கூடிய எந்த அமைப்பு அற்புதமான அமைப்பு நூறு சதவீதம் மாபெரும் மாற்றங்கள் உங்களுக்கு கிடைக்கும் லோன் போட்டு லோன் போட என்னால் கட்ட முடியாத ஒரு நிலைமை குடும்ப ரீதியில சில நெருக்கடிகள் பண நெருக்கடிகள் ஒரு பக்கம் மூன்றாவது நபர்களால உங்களுடைய பலவீனத்தை பயன்படுத்தி அவங்களுடைய பலத்தை காட்டி உங்க குடும்பத்தில் தேவையில்லாத உண்டாக்கி கணவன் மனைவிக்குள் இருக்கக்கூடிய அண்டர்ஸ்டாண்டிங் பெற்ற பிள்ளைகளுக்கு நடுவே இருக்கக்கூடிய ஒரு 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 அந்த ஒற்றுமையை சூழல் இது எல்லாத்தையும் கடந்து இன்னைக்கு குடும்பத்தை ஒரு ஒரு கட்டுக்கோப்புக்கு கொண்டு வர முடியுமான்ற குழப்பத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு நூறு சதவீதம் இது எல்லாத்தையும் சரி செய்யக்கூடிய ஒரு காலமா இது இருக்கும் ஏன்னா சூரிய பகவான் இருக்கிறதுலயே முதன்மை கிரகம் குரு பகவான் சொல்லணுமா இயற்கை சுபர் பிரகஸ்பதி இந்த ரெண்டு பலமும் உங்க வாழ்க்கையில முடியாத காரியங்களை கூட முடிச்சு கொடுக்கும் நம்பிக்கை துரோகங்களுக்கு பதிலடி ஒரு இது இருக்கும் பெற்ற பிள்ளைகளில் அவங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சரி செய்து ஒரு நல்ல இலக்கம் நோக்கி கொண்டு போகக்கூடிய நேரமா இது இருக்கும் அதுலயும் உங்களுடைய வாழ்க்கையில ஆரோக்கிய ரீதியில சில பிரச்சனைகளை சந்திச்சுட்டீங்க கண்டிப்பா அந்த பிரச்சனைகளுக்கு ஒரு நல்ல ஒரு தீர்வு உங்களுக்கு கிடைக்கும் இதுல ரிஷபராசி அன்பர்களுக்கு திருமண முயற்சிகள் தடப்பட்டு நின்று இருந்திருக்கும் அந்த முயற்சிகள் எப்படி தடப்பட்டு இருந்திருக்கும்னு கேட்டீங்கன்னா நீங்க பார்த்த மன மகனா இருந்தாலும் சரி மன மகனா இருந்தாலும் சரி ரிஷபராசி அன்பர்கள் ஒரு இடத்துல போய் பொண்ணு பார்த்துட்டு இருந்தாலும் சரி இல்ல பொண்ணுக்கு வந்து மாப்பிள்ள பார்த்துட்டு போனாலும் சரி அடுத்த நிமிஷம் பார்த்தா அவங்களுக்கு உடனே இன்னொரு இடம் பிக்ஸ் ஆயிடும் பட் உங்களுக்கு பார்த்தா எல்லா அதை விட நல்ல தகுதி தரம் இருந்தும் காரணமே இல்லாம ரிஜெக்ட் ஆகி அதற்கு காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு புறம் சனி வக்ர நிலை பாக்யாதிபதி இல்லையா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பாக்யமே வக்ர நிலையில இருந்திருந்தா எப்படி இருக்கும் அந்த வக்ர நிலையால சில பாதிப்புகளை சந்திச்சுட்டீங்க அதனால இப்ப அவர் வக்ர நிபர்த்தி ஆயிட்டாரு இப்ப இவங்களுடைய பார்வைகளால ஒரு நல்ல மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா இது இருக்க போகுது முயற்சிகள் எடுங்க திருமணம் அழகா கைக்குடி வருது இஷ்டப்பட்ட வாழ்க்கை காதணச்சி மனசார திருமணம் அமைக்கலாம் நினைச்ச அந்த வாழ்க்கை சிலருக்கு பிரிவினையை இருந்திருக்கும் மீண்டும் ஒன்றிணைந்து ஒரு நல்ல லைஃப் ஒரு திருமண மேன்மைகளை உண்டாகக்கூடிய வாய்ப்புகள் இந்த தருணத்தில் முயற்சிகள் எடுத்தால் கைகூடி வரும் இதுல ரொம்ப நாளா உங்களுக்கு வந்து திருமணமான தம்பதிகளுக்கு புத்திர பாக்கியம் இல்லைங்க தடை ஆயிட்டே இருக்கு என்னன்னே தெரியல நாங்களும் போகாத கோயில் இல்லை கும்பிடாத தெய்வம் இல்லை ஆனா எல்லாமே எனக்கு வந்து கை கொடுக்கற மாதிரியான சில நேரங்களில் நம்பிக்கை வருது நிக்கிற மாதிரி இருக்கு மீண்டும் பார்த்தா அப்படியே போயிடுதே அப்படின்ற மன அழுத்தத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு கண்டிப்பா இந்த தருணங்களில் அந்த வாய்ப்புகள் உங்களை வந்து அடையும் குறிப்பா சொல்லணும்னா உங்களுடைய ஆரோக்கியத்துல இந்த பேக் பெயின் அதாவது நெக்கில் இருந்து இடுப்பு வரைக்கும் குறிப்பாக முதுகு டிஸ்க்கு இந்த பேக் டிஸ்க்கு சிலருக்கு எல்லாம் பிரச்சனைகள் கொடுக்கும் இன்னும் சிலருக்கு இந்த ஷோல்டர் பெயின் ரொம்ப அதிகமாக இருக்கும் இந்த பிரச்சனைகளில் எவ்வளோ ஹாஸ்பிட்டலுக்கு போய் ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் ஒரு தீர்வுகள் கிடைச்சிருக்காது படுத்தா தூக்கம் இல்லை பல யோசனைகள்ன்ற அளவுக்கு குழப்பங்களோடு இருந்த உங்களுக்கு கண்டிப்பாக இது எல்லாமே ஆட்டோமேட்டிக்காகவே ஒரு கிளாரிட்டி கொடுக்கக்கூடிய நேரமாக இருக்கும் அதற்குரிய ஒரு நல்ல ட்ரீட்மெண்ட் உங்களை வந்து அடையும் அப்போ இதுல இருந்து ரிலீப் ஆகக்கூடிய ஒரு நேரம் ஆரோக்கிய ரீதியில இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட பிரச்சனையா இருந்தாலும் அது தீர்க்கக்கூடிய ஒரு நேரம் இந்த இடத்துல உருவாகும் குறிப்பா சொல்லணும்னா உங்களுக்கு ஏழாம் வீட்டிற்கு அதிபதி நாலாம் வீட்டில செவ்வாய் பகவான் மூன்றாம் வீட்டில நிற்கிறார் அப்போ மூன்றாம் வீட்டில செவ்வாய் நின்று அவரது பாக்கிய சம்பந்தப்பட்ட இடத்திலும் பத்தாம் வீட்டில விழுவதனாலையும் அரசு சார்ந்த மேன்மைகள் அரசியல் சார்ந்த மேன்மைகளில் இருக்கிறவங்களுக்கு திடீர் மாற்றங்கள் கிடைக்கும் குடும்ப ரீதியில சுபகாரியங்கள் சுப விஷயங்கள் சார்ந்த அமைவுகள் கூடி வரும் கண்டிப்பா கோவில் தெய்வ ஸ்தலங்களுக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு அமையும் முயற்சிகள் செய்ய ஒரு நல்ல கிளாரிட்டி உங்களுக்கு கிடைக்கும் அதுலேயும் குறிப்பா சொல்லணும்னா ரிஷபராசி அன்பர்கள் அன்பர்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய சில குறைபாடுகள் அந்த குறைபாடுகள் என்னன்னா பூமி பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த அந்த பூமிகள் பூமியை வந்து நாம நம்மளை வந்து அடையலை நாம எவ்வளவு முயற்சி எடுத்தாலும் அதுல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்க்க முடியல என்ற குழப்பத்தில் இருந்தீங்கன்னா இந்த தருணத்துல அதை சரி செய்துடுவீங்க அடுத்தது பாத்தீங்கன்னா உங்களுக்கு குறிப்பா நான்காம் பாவாதிபதி தான் ஏழாம் பாவத்துல இருக்கார் அப்போ தான் குரு டைரக்டா பாக்குறாரு அப்ப நூறு சதவீதம் வண்டி வாகனங்கள் சார்ந்த வாய்ப்புகள் உங்களை வந்து அடையும் அதே போல சிறுதொழில் குறுதொழில் செய்வ செய்றவங்க ஏதோ ஒரு நா டிரைவரா இருக்கிறேன் ஆட்டோ ஓட்டுறேன் டாக்ஸி ஓட்டுறேன் லாரி ஓட்டிட்டு இருக்கேன் ஆனா ரொம்ப நாளாக கஷ்டப்படுறேன் பட் எனக்கு என்னன்னே தெரியல சம்பாதிக்கிற சம்பாதிக்கத்துக்கு மேலுங்க செலவுகளும் கடன் தான் அதிகமாகுதே தவிர எனக்கு எதுலையுமே ஒரு வளர்ச்சி முன்னேற்றங்களே இல்லை செய்கிற வேலையில ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இல்லைன்ற குழப்பத்துல இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பா ஒரு நல்ல மாற்றங்கள் கிடைக்கும் இடையில நடந்த சில பிரச்சனைகளால மன அழுத்தங்களை சந்திச்சிருப்பீங்க நட்பு ரீதியில் இருக்கிறவங்க சொந்த பந்த ரீதியில் இருக்கிறவங்க உங்களை ரொம்ப காயப்படுத்தக்கூடிய நிலைமைகளை சந்திச்சிருப்பீங்க அப்போ இந்த பிரச்சனைகளில் இருந்து ஒரு நல்ல ஒரு விடிவு காலம் கிடைக்கும் புதுசா ஒரு தொழில ஆரம்பிக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும் செய்கிற இடத்துல இருந்து இன்னொரு இடத்துல போய் நல்ல வேலை வாய்ப்புகளை அமைக்கக்கூடிய ஒரு காலமா இது இருக்கும் மொத்தத்தில் ரிஷபராசி அன்பர்களுக்கு பிரிந்த கணவன் மனைவி கூட ஒன்றிணைந்து வாழக்கூடிய ஒரு காலமா இது இருக்கும் கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் சரியாகக்கூடிய தருணம் இந்த சிவராஜி யோகம் பல்வேறு விதமான அமைவுகளை உண்டாக்கி கொடுத்துரும் ஏன்னா இந்த இடத்துல இந்த சிவராஜ யோக அமைப்போட இந்த கிரக அமைவு இருக்கிறது மிகச்சிறந்த அமைப்பு அதனால திடீர் யோகத்தையும் திடீர் அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கும் குறிப்பா பதினைஞ்சாம் தேதிக்கு மேல சூரிய பகவான் எட்டாம் வீட்டுல வந்து நிற்பார் அவர் பார்வை டைரெக்டா தனஸ்தானத்துல விழும் புதன் வீட்டில விழும் இதெல்லாம் ஒரு நல்ல அமைவுகள் மூவ் பண்ணுங்க புதுசா வேலையை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல நேரம் வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு வெளிநாட்டில் இருந்து ஒரு நல்ல மேனேஜ்மெண்ட் உருவாக்கி என்னன்னே தெரியல இப்போ இருக்கிற வேலையும் குழப்பம் எல்லாம் குழப்பமா இருக்குன்னு நினைச்சீங்கன்னா எல்லாத்தையும் மைண்டை விட்டு வெளியில் அனுப்பிட்டு நீங்க போர்டை இறங்கி ஸ்ட்ராங்கா மூவ் பண்ணுங்க கண்டிப்பா ஒரு நல்ல சக்சஸ்ஃபுல்ல அடைவீங்க